இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் வந்து சுட்டுட்டு அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு கையில் பிசைஞ்சு வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது ரைஸ்க்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து கத்திரிக்காய் சுட்டு பிசைறீங்க அப்படின்னா அந்த பெரிய கத்திரிக்காய் இருக்கும்ல, அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அது இல்லாதனால இந்த மாதிரி நார்மலாக பச்சை கத்திரிக்காய் சின்னது எடுத்துக்கிட்டேன். இதுலேயும் முக்கியமாக வந்து நீங்கள் சுடுறப்போ வந்து காம்பை கட் பண்ணிடாதீங்க. அது நான் தெரியாமல் கட் பண்ணிட்டேன். ஆனால் திருப்பறக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம சுடுறோம், அது திருப்புறப்ப வந்து ஸ்பூன் வச்சு அது ஒரு மாதிரி கீழே விழுகுது. காம்பு இருந்துச்சுன்னா அப்படி திருப்பி திருப்பி வந்து விட்டுடலாம். இது நல்லா ஃபுல்லாக கருப்பாயிடணும், தோல் ஃபுல்லாக கருப்பாகி காய் ஃபுல்லாக கருப்பாயிடணும். அப்போ தான் வந்து தோல் உரிச்சோம்னா உள்ளே அந்த பல்ப்பு வந்து சூப்பராக இருக்கும். கருகிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க, இப்படி கருகுனா தான் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி 3 தக்காளி வச்சுக்கிறேன். தக்காளியும் ஃபுல்லாக வந்து கருகிடணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் தோல் உரிக்கிறோம்னா தோலும் ஈஸியாக வரும். எல்லாமே வந்து தக்காளி கொஞ்சம் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு பெரிய பூண்டு இல்லைன்னா வந்து பெரிய பெரிய பல் ஒரு 5-6 பல் வச்சு சுட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை 2ஆக கட் பண்ணி சுட்டுக்கோங்க. எவ்வளோதான் இதுக்கு வந்து இவ்வளோ தான் வரமிளகாய். இதே மாதிரி நீங்கள் கத்திரிக்காய் சேர்க்காம பண்ணணும் அப்படின்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் இதை மட்டும் நல்லா சுட்டுட்டு அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு வந்து பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணுறப்போ வந்து நல்லா தீ பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒன்றும் பண்ணாது. அப்படியே வந்து எடுத்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அது நல்லா ஆறட்டும்.
ஆறுனதுக்கப்புறம் மெதுவாக அந்த தோலை வந்து உரிச்சிட்டிங்கன்னா மேலே அந்த கருப்பாக இருக்கிறது ஃபுல்லாக வந்துடும். அப்படியே நீட்டாக இருக்கும். நீங்கள் இதை அப்புறம் வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்து அப்படியே நல்லா கையில் பிசைஞ்சிட்டிங்கன்னா, உங்களால் பிசைய முடியும்னா நல்லா பிசைஞ்சுங்க. ஈஸியாக தான் வந்து இருக்கும். அந்த மிளகா மட்டும்தான், அந்த மிளகாவும் வந்து கொஞ்சம் வறுபட்டனால வந்து மொறு மொறுன்னு தான் இருக்கும். ஃபஸ்ட்டு மிளகாவை நல்லா நுணுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் கையில் பிசைஞ்சிருங்க. இல்லை அப்படின்னா மிக்சியில் சேர்த்துட்டு ஒரே ஒரு பல்ஸ் வச்சு 2-3 பல்ஸ் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கையில் பிசைஞ்ச மாதிரி கொர கொர கொரன்னு ஆயிரும். அப்படியே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். மிக்சியில் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து புளி சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி வந்து ஒரு 7-8 கத்திரிக்காய் தான், 3 தக்காளி கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சமாக வந்து ஜீரகம் வறுத்து அந்த ஜீரக பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி. நான் வந்து இன்றைக்கி இந்த மிக்சியில் ஃபஸ்ட்டு போட்டேன். அப்புறம் அந்த காய் நறுக்கிறது இருக்கும்ல, அந்த பிளேடு போட்டுட்டு இதில் போட்டால் இன்னும் நல்லா கையில் பிசைஞ்ச மாதிரி இருக்குங்கிறக்காக வந்து நான் இந்த இதில் வந்து ஒரு 2-3 செகண்ட் வந்து 2-3 பல்ஸ் வைக்கிற மாதிரி வச்சு இந்த அளவுக்கு நல்லா கொர கொர கொரன்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதில் வந்து ஒரு சொட்டு கூட தண்ணியும் விடக்கூடாது. ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி வந்து அந்த மிளகாய் கொஞ்சம் திப்பி திப்பியாக, கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி அப்படியே அரையும் குறையுமா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கோ தோசைக்கோ நல்லெண்ணெய், நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.